அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய கதையின் பெயர் கிலி. இந்த கதை 16/3/2021 தேதியிட்ட மங்கையர் மலர் மாதம் இருமுறை இதழில் வெளியான சிறுகதை. எழுதியவர் லதானந்த். வாசிப்பவர் டாக்டர் ஸ்நேகபாரதி. அந்த வட்டாட்சியர் அலுவலகமே அதிர்ச்சியில் உறைந்து போனது. வட்டாட்சியர் வாடாமல்லியின் அறையிலிருந்து எழுந்த பெருத்த அலறல் ஓசைதான் காரணம். உடனடியாக என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. உள்ளவர்களிலேயே தைரியம் கொஞ்சம் அதிகமான கண்காணிப்பாளர் கனகதாரா மெல்ல வட்டாட்சியரின் அறைக்குள் நுழைந்தார். அங்கே மேசையில் இருந்த பொருட்கள் அனைத்தும் விசிறப்பட்டிருந்தன. வட்டாட்சியர் வாடாமல்லி ஏறக்குறைய தலை கலைந்து நிலை குலைந்து கண்கள் குத்திட்டபடி தமது இருக்கையில் சரிந்திருந்தார். எதிரில் அன்றைக்கு பணியில் சேர்வதற்கான உத்தரவு கடிதத்தை கையில் பிடித்து கொண்டு நடுங்கியபடி இளம் தாரியான ஒரு வாலிபன் நின்றிருந்தான். இதற்குள் வாடாமல்லி ஓரளவு சுதாரித்து நார்மலுக்கு வந்துவிட்டார். அலுவலக பணியாளர்கள் முகத்திலும் நிம்மதி பரவியது. வேலையில் சேர வந்திருந்த இளைஞனை வெளியே தள்ளி கொண்டு போன சிலர், உள்ள என்னப்பா நடந்துச்சு, ஏன் மேடம் அந்த கூச்சல் போட்டாங்க என்று கேட்டார்கள். அந்த இளந்தாரிக்கு இன்னும் நடுக்கம் முழுசாய் குறையவில்லை. கிளேசமான பார்வையுடன் தனக்கு தானே பேசிக்கொள்வது போல சொன்னான், மேடம் ரூமுக்கு போய் வணக்கம் சொன்னேன், அவங்களும் பதில் வணக்கம் சொல்லி உட்கார சொன்னாங்க. இன்னைக்கு வேலையில புதுசா சேர்ந்து வந்திருக்கேன்னு சொல்லி அதுக்கான உத்தரவையும் கொடுத்தேன். அவங்களும் சிரிச்சுக்கிட்டே உன் பேரு என்னப்பான்னு தன்மையா கேட்டாங்க. உன் பேரு என்னப்பான்னு தன்மையா கேட்டாங்க. நானும் என் பேரை சொன்னேன். உடனடியா பெரிய கோஷ்டம் பண்ணிட்டாங்க. ஓஹோ, உன்னோட பேர் என்னப்பா? புலித்தேவன் சார். இதை கேட்டதும் அலுவலக பணியாளர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஏதோ மங்கலாக புரிந்தது போன்ற முகபாவனை அவர்கள் முகத்தில் மண்டியது. சிலருக்கு கடந்த மாதம் நடந்த ஒரு சம்பவம் மனதில் நிழலாடியது. அன்றைக்கு மனு கொடுக்க வந்த எல்லாரிடத்திலும் மிக இயல்பாக கனிவாக பேசி மனுக்களின் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க ஆவண செய்து கொண்டிருந்தார் வட்டாட்சியர் வாடாமல்லி. தனது முறை வந்தபோது உள்ளே நுழைந்தாள் நீலாவதி. பக்கத்து தோட்டக்காரர் மருதநாயகத்துடன் அவளுக்கு ஏதோ எல்லை பிரச்சனை, சர்வேயர் மூலம் அளப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்காக மனு கொடுக்க வந்திருந்தாள். உட்காருங்கம்மா, உங்க நிலம் எந்த கிராமத்தில் இருக்கு?
புலியூர் கிராமத்தில் இருக்குங்க மேடம். அடுத்த நிமிடம் வட்டாட்சியரிடமிருந்து பெரும் அலறல் அன்றைக்கும் புறப்பட்டது. அலுவலக பொருட்களை எல்லாம் அள்ளி ஜன்னல் வழியே வீசிவிட்டு அட்டாச்சு பாத்ரூமில் புகுந்து கதவை தாழ் போட்டுக் கொண்டார். பின்னர் சுமார் அரை மணி நேரம் பெரும் போராட்டம் நடத்தியே அவரை வெளிக்கொண்டு வர வேண்டியதாயிற்று. இன்றைக்கு நடந்தது இரண்டாவது சம்பவம். சிறு விடுப்பு எடுத்துக்கொண்ட வாடாமல்லி மேடத்தை அவரது வீட்டில் கொண்டு விட்டு வந்தனர் சில பெண் உதவியாளர்கள். வீட்டில் இருந்தவர்களுக்கு அவரது பிரச்சனை ஓரளவு தெரியும் போல, அதனால் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. புலின்னு யாராச்சோ இன்னைக்கு சொன்னாங்களா என்று கேட்டார் வாடாமல்லியின் தாயார் தனாத்தாள். கொஞ்சம் யோசித்த அலுவலக உதவியாளர் அருக்காணி, ஆமாங்க, ஒரு தம்பி தன்னோட பேரை புலித்தேவன்னு சொல்லிச்சு, உடனே கந்தரகோலம் பண்ணிட்டாங்க. சரி சரி, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று உடன் வந்தவர்களை தாட்டிவிட்டார் வாடாமல்லியின் தாயார். வட்டாட்சியரோ எதுவும் நடக்காதது போல வடகத்தை குறித்தபடியே தொலைக்காட்சியில் வடிவேலு காமெடி ஒன்றை ரசிக்கத் தொடங்கிவிட்டார். வாடாமல்லியின் தாயாருக்கு லாவுக்கும் லாவுக்கும் உச்சரிப்பில் வேறுபாடு காட்ட தெரியாது. குளவி என்பதற்கு குலவி என்பார், மிளகு என்பதற்கு மிளகு என்பார். சிலர் தமிழ்நாடு என்று உச்சரிப்பார்களே அப்படி. அதுபோலதான் போன மாதம் சாப்பிட உட்கார்ந்த வாடாமல்லி என்ன குழம்பு என கேட்டார். முள்ளங்கி சாம்பாரும் புளிக்குழம்பும் வச்சிருக்கேன் என்று வாத்சல்யமாய் பதில் சொன்னார் தாயார் தனாத்தாள். அடுத்த நொடி பாத்திர பண்டங்களை எல்லாம் பந்தாடி ஆ ஊ காப்பாத்துங்க என அலறியபடி அரை மயக்க நிலைக்கு போய்விட்டார் வாடாமல்லி. அவ்வளவுதான், ஆட்டம் க்ளோஸ். முதலில் அரண்டு போனார் தாயார் தனாத்தாள். பின்னர் சமயோஜிதமாக செயல்பட்டார். தான் வைத்த தக்காளி ரசம் நினைவுக்கு வர அதை ஒரு டம்ளரில் மொண்டு வாடாமல்லி மூக்கருகே காட்ட, மயக்கமாவது ஒன்னாவது, சல்வாரை காணோம் கமீஸை காணோம் என மயக்கம் போயே போய்விட்டது. சகஜமானார் வாடாமல்லி. பின்னர் படிப்படியாக வாடாமல்லியின் குணதோஷத்தை ஆராய்ந்து புலி என்ற வார்த்தையே அவரது காதில் கேட்காமலும் கண்ணில் படாமலும் வீட்டார் பார்த்து கொண்டார்கள். தொலைக்காட்சிகளிலும் புலி நடமாடும் சேனல்களை தடை செய்து விட்டார்கள். ஆனால் புலி என்றால் ஏன் இப்படி ஆகிறது என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. அதுவும் 3 மாதமாகத்தான் இந்த பிரச்சனை. ஆனால் வாடாமல்லியின் அலுவலகத்திலேயே பணிபுரியும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷன் இந்திராணிக்குத்தான் காரணம் புரியும். 3 மாதங்களுக்கு முன்னர் நடந்த சில நிகழ்வுகள் அவள் மனதில் வந்து போயின. உதகமண்டலத்தில் வறட்சியை அளவிடும் பணிக்காக மாநிலத்திலிருந்து வருவாய்த்துறை மூலம் பல குழுக்கள் அனுப்பப்பட்டிருந்தன. வட்டாட்சியர் வாடாமல்லியும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்திராவையும் ஒரு குழுவாய் குன்னூருக்கு அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் தங்குவதற்காக வனத்துறையின் சிம்ஸ் பார்க் வன ஓய்வில்லத்தில் அறை ஒதுக்கப்பட்டிருந்தது.
அவர்கள் வந்த ஜீப்பை குன்னூர் பேருந்து நிலையத்திலேயே அடையாளம் கண்டு அழைத்து கொண்டு ஓய்வில்லம் வந்தடைந்தார் வன காப்பாளர் மாதப்பன். பிரம்மாண்டமான ஓய்வில்லத்துக்கு கூப்பிடு தொலைவில் சமையல் செய்து கொடுப்பதற்காக சக்கன செல்லப்பன் என்ற பணியாளர் குடும்பத்தோடு வசித்து வந்தார். வறட்சி ஆய்வுக்குழு ஓய்வில்லத்தை அடைந்தபோது இரவு 8 மணி ஆகிவிட்டது. ஓய்வில்லா கதவை திறந்ததும் ஒரு ஹால். ஓய்வில்ல கதவை திறந்ததும் ஒரு ஹால். அங்கேயே சாப்பாட்டு மேசையும் இருந்தது. ஹால் நிரம்ப அப்போதுதான் கோவையில் நிறைவு பெற்றிருந்த பொருட்காட்சிக்காக கொண்டு செல்லப்பட்டிருந்த பொருட்கள் தாறுமாறாக இறக்கி வைக்கப்பட்டிருந்தன. வாடாமல்லியும் இந்திராணியும் தங்க வேண்டிய அறை கதவை திறந்து வைத்த மாதப்பன், இதுதாம்மா உங்க ரூம், எதுனா வேணும்னா பக்கத்துல சக்கண்ணன் ஒரு வாட்சர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். அறையினுள் கால் வைத்ததும் அங்கு வீசிய பெரும் காற்றில் மின்சாரம் துண்டிக்கப்பட அறையில் கும் இருட்டு சூழ்ந்தது. இந்திராணி தட்டு தடுமாறி ஒரு நாற்காலியில் அமர வட்டாட்சியர் வாடாமல்லி கைகளால் தடவி அங்கிருந்த கட்டிலை கண்டுபிடித்து கட்டையை சாய்த்தார். என்ன இந்திரா இது, தலைக்கு வைக்கிற தலங்காணி இவ்வளவு கெட்டியா இருக்கு என்று அவர் ஆதங்கப்பட்ட அதே சமயம் மின்சாரம் வந்துவிட்டது. அப்போதுதான் வாடாமல்லி வாழ்க்கையிலேயே முதன் முதலாக வாடிய மல்லியாகி போனார். அவர் தலை வைத்திருந்தது சுமார் 10 அடி நீளமுள்ள வரிப்புலி. கண்கள் ஜொலிக்க, ரோஸ் கலர் நாக்கு தொங்க, கூரிய பற்கள் தெரிய, வாடாமல்லியின் கன்னத்துக்கு பக்கம் புலியின் கூரிய மீசை குறுகுறுப்பு ஏற்படுத்த பெருத்த அலறல் வெளிப்பட்டது வட்டாட்சியரிடம் இருந்து. சுதாரித்து கொண்ட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் புலி பாய்ச்சலில் ஓய்வில்லத்தை விட்டு வெளியேறி வெளிப்பக்கமாக கதவை தாழ் போட்டார். உள்ளிருக்கும் புலி வெளியேறி அடுத்ததாக தன்னை தாக்கிவிடக்கூடாதல்லவா? சமையல் தம்பதியரின் வீட்டை அடைந்து பூ பூ வா பை என குடலானார். விஷயம் புரியாத சக்கண்ணன் விரைந்து வந்து ஓய்வில்ல அறையில் நுழைந்தார். எக்ஸிபிஷனுக்கு கொண்டு போன பொம்மை புலிய ரிசப்ஷன்ல வைக்காம அவசரத்துல இங்க இறக்கி வச்சிருக்காங்க விளங்காத பயலுக என்று அழுத்துக்கொண்டே புலியின் மீசையில் இருந்து வாடாமல்லியின் கூந்தலை பிரித்து விடுவித்தார். தன் உயிருக்கு பயந்து ஓய்வில்லத்தை வெளியே தாழ் போட்ட குற்ற உணர்ச்சியால் இதுவரை இந்த விஷயத்தை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்திராணி யாரிடமும் சொல்லவில்லை. நீங்களும் சொல்லிடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.